Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட வந்திருக்குங்க. இப்போ ரஜினி சார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவருடைய ஓட்டை வந்து பதிவிட்டிருக்காரு. ஸோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வாக்களிச்சிருக்காருங்க. ஸோ அந்த வீடியோ வந்து இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக இருக்கு. ஸோ ரஜினி சார் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ போயஸ் கார்டனில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு கல்லூரி ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரி, அதோடைய வளாகத்தில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடியில் இப்போ ஜனநாயக முறைப்படி அவருடைய கடமையை ஆற்றினார்னு தான் சொல்லணும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரஜினி சார் அங்கே உள்ளே வரும்போதே வந்து செய்தியாளர்கள்லாம் அவர் வந்து சூழ்ந்துக்கிட்டாங்க. ஸோ அவர் வீட்டில் இருந்து கிளம்பும் போதும் அங்கேயும் வந்து செய்தியாளர்கள்லாம் வந்து சூழ்ந்துக்கிட்டாங்க. ஸோ வீட்டில் இருந்து கிளம்பும் போதே அவர் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாரு. ஸோ எல்லாருமே கண்டிப்பாக வந்து யார் யாருக்கெல்லாம் ஓட்டு போகிறதுக்கு உரிமை இருக்கோ எல்லாருமே நீ கண்டிப்பாக ஓட்டு போடணும். ஓட்டு போட்டேன்னு சொன்னீங்கன்னாக்கா அது வந்து ஒரு கௌரவம், அது வந்து ஒரு உங்களுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கும் சொசைட்டியில். அதே சமயம் நான் ஓட்டு போடலை அப்படின்னு சொன்னால் அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு தப்பான ஒரு முன் உதாரணமாக நீங்கள் இருப்பீங்க. அதேமாதிரி அதில் வந்து ஒரு கௌரவம் கிடையாது. So it is your duty to vote அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டும் போயிருக்காரு. ஆனால் அதுக்கப்புறமும் செய்தியாளர்கள்லாம் வந்து சார் ரஜினி சார் நீங்கள் சொல்லுங்கள், யார் ஜெயிப்பாங்க நீங்கள் சொல்லுங்கள், மீண்டும் மத்திய அரசு வந்து மோடி அரசே வந்து ஆட்சிக்கு வருமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாங்க. ரஜினி சார் வந்து ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு போயிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அதில் மட்டும் அவர் வந்து ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் இருக்கக்கூடிய அந்த வாக்குச்சாவடிக்கு வந்து அவர் வந்து ஓட்டு போடுறதுக்கு வந்தார். அந்த இடத்துல ஏதோ சம் எந்திர கோளாறு வந்து ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் வந்து வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. ஸோ அந்த எந்திர கோளாறுலாம் சரி செஞ்சதுக்கு அப்புறமேட்டா ரஜினி சார் மீண்டும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஓட்டு போடுறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. ரஜினி சார் ஒரு ஓட்டு போட்டுட்டு வெளியில வரும்போதும் மீண்டும் பார்த்தீங்கன்னா பிரஸ் மீடியாக்கெல்லாம் அவர் வந்து சூழ்ந்துக்கிட்டாங்க. ஸோ காலையிலே பார்த்தீங்கன்னா ரஜினி சார் அவருடைய அந்த ஜனநாயக கடமை வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து முடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லணும். கண்டிப்பாக ரஜினி சாரோட ஃபேன்ஸுக்கும் நான் வந்து சொல்கிறேன், நானும் காலையில் ஓட்டு போட்டுட்டேன். ஃபர்ஸ்டே போயிட்டு 7, 7:15க்கெல்லாம் நான் போட்டுட்டு வந்துட்டேன். ஸோ ஃபேன்ஸ்க்கு எல்லாருக்குமே நான் சொல்லிக்கிறேன், நான் இன்னைக்கு உங்களுக்கு யாருக்கு பிடிக்குதோ அவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஓட்டு போடுங்க. ஆனால் ஓட்டு கண்டிப்பாக நீங்கள் போடணும். ஓட்டு போடாமல் இருக்கிறது வந்து நம்ம வந்து ஒரு தவறான ஒரு உதாரணமாக தான் இருக்கும். ரஜினி சார் சொல்கிற மாதிரி கண்டிப்பாக ஓட்டு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு.